பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை இந்த ஒளிநடா மூலம் பிரசங்கிப்பது கர்த்தர் தந்த கிருபைக்காக அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்று மார்க் எழுதின புத்தகத்தை எடுத்து வாசித்தேன். அங்கு ஒரு அற்புதமான சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம தியானிப்போம். இயேசு மலையில் மேல் ஏறி போய் அகஞ்செபம் பண்ண தொடங்குறாரு. அங்கே யாக்கோபு, யோவான், பேதுரு 3 சீசர்களையும் அழைத்து கொண்டு போகிறார். ஒரு ஜெபம் பண்ண தொடங்கினார்னா போதுன்னு அதில் எழுதியிருக்குது. அப்படி ஜெபிக்கும் பொழுதே அவர் மறுரூபமாறார். இந்த மறுரூபமானதை பார்த்த உடனே இந்த சீசருக்கு ஒன்றும் புரியல. அங்கே 2 பேர் சம்பாஷணை பண்ணுறாங்க இயேசுவோடு. ஒன்று எலியா, இன்னொன்று வந்து மோசே. இவங்க 2 பேர் சம்பாஷணை பண்ணுறாங்க. அப்பொழுது பேதுரு கேட்குறாரு, ஆண்டவரே, உமக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், 3 கூடாரம் போட்டு இங்கேயே தங்குவோமா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படி சொல்லப்படுகிற நேரத்தில் ஒரு மேகம், அந்த மேகம் எதை குறிக்கிறதுனா பிதாவை குறிக்கிறது. அந்த மேகத்திலேருந்து ஒரு சத்தம் உண்டாகுது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கன்றது. இதை கேட்ட உடனே இவங்க அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது அவங்க கீழே இறங்கி வராங்க. எங்கே திருப்பியும் கீழே மலை கீழே இறங்கி வரும் பொழுது இங்கே இயேசு சொல்ல ஆரம்பிக்கிறாரு, மனுஷகுமாரன் மனுஷன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர் கொலை செய்வாங்க, பிரதான ஆசாரியர் மூப்பர் மூலியம் கொலை செய்யப்படுவாங்க, 3ஆம் நாள் உயிர் தெழ போவேன் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இதை குறித்து அவங்க யோசிக்காமல் இவளுக்குள்ளேயே ஒரு சண்டை வந்துடும். இயேசுக்கு அடுத்த பிறகு யார் பெரியவன், யார் தலைமை போதகத்தை எடுத்து நடத்துவான்ட்டு இவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி உற்பத்தி ஆகும். அப்போது இயேசு சொல்லுகிற ஒரு வார்த்தை மிகவும் அருமையான வார்த்தைங்க. இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கிறது தான் நான் விரும்புகிறேன். ஒரு சிறு பிள்ளையை எடுத்து சொல்லுவார், இந்த சிறு பிள்ளை போல் மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள், மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்னுவார். இதை ஏன் சொன்னார், எதற்காக சொன்னார்னா, நீங்கள் எவ்வளோதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறி இருந்தாலும், ஆண்டவரோடு பேசுகிற அனுபவம் இருந்தாலும் கூட, உங்களுடைய இருதயத்தில் பொல்லாத சிந்தனைகள் காணப்படுமானா நீங்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிற அரிதான காரியமாக இருக்கிறது. சில நேரத்தில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய பிரச்சனை உங்களை மூடும். சில நேரத்தில் நீங்கள் ஜெபிக்கும்போது ஆண்டவர் பதில் கொடுக்காம